சக ஜீவராசிகளையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையையும் வணங்கக்கூடிய ஒரு சிறப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய இந்து மதத்துல இருக்கு. இந்த ஜீவராசிகள் அப்படின்னு சொல்லும்போது மிருகங்கள், மிருக உருவம் கொண்டவர்களை கடவுளா நாம வணங்குறோம். இந்த விஷயங்கள்ல வந்து ரொம்ப ஸ்பெஷலான தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தா, மனிதர்களுக்கு ரொம்பவே நெருக்கமான தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தா, குரங்கு வடிவத்துல ஆஞ்சநேயரையும் யானை முகம் கொண்ட முழுமுதற் விநாயகரை முழுமுதற் கடவுளாகவும் நம்ம வணங்கிட்டு வர்றோம். இப்படி வித்தியாசமான ஒரு வழிபாட்டு முறை, வழிபாட்டு தெய்வங்கள் மட்டும் இல்லாம அந்த தெய்வங்களுக்கான வழிபாட்டு முறையும் நம்ம ரொம்ப விஷயம் ரொம்ப வித்தியாசமா வச்சிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துறது, வடமாலை சாத்துறது, விநாயகருக்கு தேங்காய் உடைக்கிறது, தேங்காய் மாலை சாத்துறது அப்படின்னு இப்படி வணங்கக்கூடிய தெய்வங்கள் மட்டும் இல்ல, அந்த தெய்வங்களை வணங்கக்கூடிய விதம், அவர்களுக்கான அர்ப்பணிப்புகளுமே ரொம்ப வித்தியாசமா இருக்கிற சிறப்புடையதுதான் நம்மளுடைய ஹிந்து மதம். இந்த ஒவ்வொரு வழிபாட்டு முறைக்கு பின்னாடியும் ஒரு ஆச்சரியமான சுவாரஸ்யமான தத்துவமும் காரணமும் சில கதைகளும் இருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம சொன்ன மாதிரி இந்த மிருகங்களை நம்ம தெய்வங்களா வழிபடுறது ரொம்ப ஸ்பெஷலான ரெண்டு தெய்வங்கள் அப்படிங்கிறது ஆஞ்சநேயரும் விநாயகர் பெருமானும். இந்த ஆஞ்சநேயரை வந்து நம்ம வழிபடுறது சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொல்லி நம்ம வணங்கி வந்துகிட்டு இருக்கோம். இந்த ஆஞ்சநேயரை வந்து ஒரு பலத்தையும் ஒரு சக்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளா நம்ம வணங்கி வந்துகிட்டு இருக்கோம். இந்த ஆஞ்சநேயருக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறை அப்படிங்கிறத ஒரு ஸ்பெஷலான ஒரு வழிபாட்டு முறை தான் வெற்றிலை மாலை சாத்துறது அப்படின்றது. ஆஞ்சநேயருக்கு ஏதாவது காரியம் நிறைவேறணும் அப்படின்னா நம்ம வேண்டிக்கிட்டு வெற்றிலை மாலை சாத்துறோம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த காரியம் நிறைவேறினதுக்கு அப்புறம் இந்த வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு நம்ம சாத்திட்டு வர்றோம். பட் இந்த வெற்றிலை மாலை சாத்துறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன, எப்ப இருந்து இந்த பழக்கம் ஆரம்பித்தது, இதுக்கு பின்னாடி இருக்க கதை என்ன, இதுக்கு பின்னாடி இருக்க தத்துவம் என்ன அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான ஒரு கதை இதுக்கு பின்னாடி இருக்கு. இந்த ஆஞ்சநேயரை பற்றின கதை அப்படிங்கிறது ராமாயணத்துல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ராமருடைய தூதனாக சீதையை தேடி போறார். அங்க போயிட்டு ராவணன்ட்டு அவர் சந்திச்சு தூது சொன்னப்போ அந்த இலங்கையவே நெருப்பு கிரையாகிட்டு வந்தது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா அனுமன் வந்து சீதாதேவியை தேடி இலங்கை முழுக்க தேடி அசோகவனத்துல கடைசியா கண்டுபிடிச்சப்போ தான் வந்து தான் தான் ராமனுடைய தூதன், ராமன் வந்து தன்னை அனுப்புனார் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக ராமன் கொடுத்த கணையாளியை காமிச்சு தன்னை யார் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறாரு. அறிமுகப்படுத்திட்டு ராமர் சீதா தேவி கிட்ட ராமர் அவரை காப்பாத்துறதுக்காக மீட்டெடுக்கிறதுக்காக படையோட வந்துகிட்டு இருக்காரு, நீங்க கலங்காம இருங்க அப்படின்னு தகவலையும் சொல்லி சீதா தேவிக்கு தைரியமும் நம்பிக்கையும் கொடுக்கிறாரு. நம்பிக்கையும் கொடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சீதா தேவி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு ஆஞ்சநேயர். ஆனா இப்போ சீதாதேவிக்கு இந்த ஆஞ்சநேயரை ஆசீர்வாதம் பண்றதுக்கு அட்சதையோ வேற எந்த விதமான மங்கள பொருட்களோ இல்ல, அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு நகைகளோ வேற எதுவும் இல்ல, எந்த ஒரு பரிசு பொருளோ இல்ல. அப்படிங்கிறதுனால பக்கத்துல இருக்கிற வெத்தலை கொடியில இருக்கிற வெத்தலைகளை எடுத்து அதை ஒரு மாலையாக்கி ஆஞ்சநேயருக்கு அணிவிச்சு ஆசீர்வதிக்கிறாங்க சீதாதேவி. இப்போ அந்த சீதாதேவி அந்த ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையை அணிவிச்சதுதான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவிக்கப்படுறதுன்னு தொடக்கம் அப்படின்னு இந்து மதத்துல சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பாகவும் ஒரு வேண்டுதலாகவும் பின்பற்றப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. வெற்றிலை அப்படிங்கிறதே நாம வந்து ஒரு மகாலட்சுமியுடைய அம்சமா தான் பார்க்கிறோம். இந்த வெற்றிலையில மகாலட்சுமி இருக்கிறதாகவே நாம நம்பிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அப்ப அதனால அந்த மகாலட்சுமியுடைய அம்சமான வெற்றிலையை அந்த சீதா தேவி அணிவிச்ச மாதிரி நாமளும் அந்த அனுமனுக்கு அணிவித்தால் நமக்கு அவர் நம்முடைய காரியங்களை தடைகள் இன்றி நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த வெற்றிலை மாலையை நாம ஆஞ்சநேயருக்கு சாத்துறதுக்கு பின்னாடி உள்ள ஒரு நம்பிக்கை. இது தொடங்கப்பட்டதும் அந்த சாட்சாத் அந்த சீதா மகாலட்சுமியின் அம்சமான சீதா தேவியின் கைகளால் தொடங்கப்பட்டுச்சு. அப்படிங்கிறதுனால இந்த வேண்டுதலுக்கு, இந்த வழிபாட்டு முறைக்கு ஒரு நல்ல பலன் இருக்கும் அப்படிங்கிறது இந்து மதத்தை நம்பும் மக்களுடைய ஒரு ஆழமான நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு அதுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.